சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்பமார்களுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். இந்த வீடியோ பதிவு ஒவ்வொரு ஐயப்ப பக்தரும் கட்டாயமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான வரலாற்று பதிவு. அந்த வரலாற்று இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம மாற்றி அமைக்க போகிறோம். ஒவ்வொரு ஐயப்ப பக்தரும் கண்டிப்பாக அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான முக்கியமான வீடியோ பதிவு. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை கிடைக்கும். இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐயனோட மூல மந்திரம் அப்படின்னாலும் எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது லோகவீரம் மகாபூஜம் தான். ஸோ இந்த லோகவீரம் மகாபூஜம் நிறைய ஐயப்ப பக்தர்கிட்ட ஒரு பிரிக்க முடியாத ஒரு பிணைப்பை ஏற்படுத்தியிருக்கு, அவங்களோட வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இந்த லோகவீரம் மகாபூஜம் அப்படின்ற மந்திரம் ஐயப்ப பக்தர் எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப பழமையான, முத முதல்ல சபரிமலை சன்னதியில் ஐயனோட திருவுருவத்தை பிரதிஷ்டை செய்யும் போது பாடப்பட்ட மூல மந்திரம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஐயப்ப பக்தரோட நம்பிக்கை என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வருடமாவது பழமையான ஒரு மூல மந்திரம் தான் இந்த லோகவீரம் மகாபூஜம் அப்படின்ற மூல மந்திரம் அப்படின்றது தான். ஸோ இந்த விஷயத்துல தான் நம்ம எல்லாருக்குமே ஒரு மிக முக்கியமான ஒரு தெளிவு தேவைப்படுது. என்ன அப்படின்னா, இந்த லோகவீரம் மகாபூஜம் அப்படின்ற அந்த மூல மந்திரத்துல ஒரு குறிப்பிட்ட சில பாடல் வரிகள், பாண்டியேச வம்ச திலகம் கேரளே கேலி விக்கிரகம். ஸோ இந்த ரெண்டாவது வரியில பாருங்க, கேரளே கேலி விக்கிரகம் அப்படின்ற வார்த்தை வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த வரிகளுக்கான அர்த்தமாக தமிழ் டிரான்ஸ்லேஷனில் ஐயனோட திருப்பணி செய்யக்கூடிய மிக முக்கியமான சுவாமிகள் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, கேரளே கேலி விக்கிரகம் அப்படின்னா கேரளாவில் விளையாட்டுத்தனமான வடிவத்தை உடைய தெய்வம். அதாவது கேரளாவில் ஐயன் வந்து பாலக வடிவமாக காட்சி கொடுக்குறாரு பார்த்தீங்களா, அந்த ஒரு காரணத்தினால இந்த வரிகளுக்கு அர்த்தம் இது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் பிரச்சனையாக ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா, ஐயாயிரம் வருடம் பழமையான ஒரு மந்திரத்தில் கேரளா அப்படின்ற வார்த்தை வந்திருக்கு. வரலாமே, இல்லை என்ன தப்பு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. என்ன தப்பு அப்படின்னா, கேரளம் அப்படின்ற மாநிலம் எப்போது உருவாக்கப்பட்டது அப்படின்னா நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தான் எல்லா மாநிலங்களையுமே மொழி வாரியாக பிரித்தாங்க. அப்பந்தான் திருவிதாங்கூர் மாகாணம், அதாவது திருவிதாங்கூர் சமஸ்தானம் அப்படின்ற பகுதியையும் கொச்சியையும் சேர்த்து கேரளம் அப்படின்ற புதிய ஒரு ஸ்டேட் உருவாச்சு. அப்போ ஐயாயிரம் வருடம் பழமையான ஒரு மூல மந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட வரிகளில் கேரளம் அப்படின்ற வார்த்தை வருது. ஸோ அப்போ ரெண்டில் ஏதாவது ஒரு விஷயம் தான் உண்மையாக இருக்கணும். ஒன்று, இந்த பாடல் காலத்தால் பிற்பட்டது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு அப்புறமா எழுதப்பட்டதாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த டிரான்ஸ்லேஷனில் தப்பு நடந்திருக்கணும். ஸோ இந்த வீடியோ பதிவு அதில் உள்ள உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத அலசி ஆராயக்கூடிய ஒரு வீடியோ பதிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, லோகவீரம் மகாபூஜம் அப்படின்ற மூல மந்திரம் ஐயனோட திருவுருவத்தை முத முதல்ல சபரிமலையில் பிரதிஷ்டை செய்யும் பொழுது நம்மளோட பரசுராமரால் இயற்றப்பட்டு பரசுராமர் அகத்திய மாமுனியால் முத முதல்ல பாடப்பட்ட ஒரு மூல மந்திரம் லோகவீரம் மகாபூஜம். அதற்கு சான்றுகள் நிறைய இருக்குது. குறிப்பாக இந்த மூல மந்திரத்தை எப்பப்பெல்லாம் நம்மளோட ஐயப்ப பக்தர்கள் உச்சரிக்கிறாங்களோ அப்பப்பெல்லாம் அவங்க மனசுலையும் சரி உடம்புலையும் சரி ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அவங்களோட சூழ்நிலை, ஒரு கஷ்ட காலத்தில் இந்த மந்திரத்தை அவங்க உச்சரிக்கும் பொழுது அவங்களோட வாழ்க்கை சூழ்நிலையே மாறின நிறைய அற்புதங்கள் அதிசயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு.
இது சார்ந்த நிறைய குரல் பதிவுகளும் நிறைய சான்றுகளும் நம்மளோட சபரிமலை சேவகர்கள் சன்னதியிலே இருக்குது. ஸோ அப்படின்றப்ப இதோட வரலாறு சார்ந்து நீங்கள் எந்த விதமான அச்சமும் பட வேண்டாம். கண்டிப்பாக அந்த மூல மந்திரம் காலத்தால் முற்பட்டது. ஸோ எவ்வளோ முற்பட்டது அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மூல மந்திரத்தை இயற்றப்பட்டிருக்கணும் அப்படின்றது தான் சத்தியமான ஒரு உண்மையும் கூட. ஸோ ஐயாயிரம் வருஷத்துக்கு முற்பட்டதுன்னு எப்படி சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு புரியணும் அப்படின்னா, நம்ம சன்னதியில் இதுக்கு முன்னாடி போட்ட நிறைய வீடியோஸில் இது சார்ந்து நிறைய ஆதாரங்கள்லாம் உங்களுக்கு காட்டியிருப்போம். இருந்தாலும் சிம்பிளாக சொல்கிறேனே, ஐயன் வந்து கலியுக வரதன். இந்த கலியுகம் ஆரம்பித்து ஐயாயிரத்தி நூறு வருடங்களுக்கு மேலே ஆகுது. ஸோ கலியுகத்தோட தொடக்கத்தில் தான் ஐயன் தோன்றிருக்கணும் அப்படின்றதான் வரலாறு. அந்த ஒரு காரணத்தினால தான் ஐயனோட திருவுருவத்தை பிரதிஷ்டை செஞ்ச சபரிமலையில் பாடப்பட்ட இந்த புனிதமான லோகவீர மகாபூஜ மந்திரமும் இயற்றப்பட்டு ஐயாயிரம் வருடத்திற்கு மேலே ஆகியிருக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? ஸோ அப்போ உங்களுக்கு இந்த டைம் வரக்கூடிய முக்கியமான குழப்பம், அப்போ இது காலத்தால் பிற்பட்டதா அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஸோ இதில் இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன். இந்த பாடல் நான் குறிப்பிட்ட சொன்ன அந்த பாடல் வரியோட முதல் வரி என்னது? பாண்டியேச வம்ச திலகம். ஸோ இதோட அர்த்தமாகவும் நம்மளோட ஐயப்ப பக்தர்கள், ஐயப்ப ஆர்வலர்கள் என்ன இன்டர்நெட்டை டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னா, பாண்டியர்களின் முதன்மையாக திகழக்கூடியவரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. சரியா? அப்ப ஐயன் வந்து பாண்டியர்களோட வம்சாவளியில முதன்மையானவர் அப்படின்னு இதில் குறிப்பிடுறாங்க. இந்த இடத்துலையுமே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரணும். என்னன்னா, பாண்டியர்களோட எழுச்சி காலம் அப்படின்றதும் கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு மேலதான். சரிங்களா? கிபி ஆறு டு பதினாறு வரை தான் பாண்டியர்களோட எழுச்சி காலம். அதாவது பாண்டியரோட வரலாறு எப்போ துவங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிமு இரண்டாம் நூற்றாண்டுலேருந்தே துவங்குது. ஆனால் இரண்டாம் நூற்றாண்டுல இருந்தவங்கெல்லாம் குறுநீல மன்னர்களாகவும் சிற்றரசர்களாக தான் இருந்திருக்காங்க. மிகப்பெரிய பகுதிகளை அவங்க ஆட்சி செய்யலை. சரிங்களா? அப்போ கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு மேலே தான் அவங்களோட மிகப்பெரிய சாம்ராஜ்யம் அப்படின்ற ஒரு விஷயம் உருவாகுது அப்படின்றதான் வரலாறு. ஸோ இதுலேயே கூட உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அப்போ இந்த டிரான்ஸ்லேஷன் சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவுமே தப்பு தான். ஏன்னா ஐயாயிரம் வருடம் பழமையான ஒரு விஷயத்தில் பாண்டிய வம்ச திலகம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறாங்கன்னா தவறு. ஸோ எந்த இடத்துல தவறு நடந்திருக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த அடிப்படையான இந்த டிரான்ஸ்லேஷனில் தான் தவறு நடந்திருக்கு. அதாவது வரலாறு சம்பந்தமாக இதை மிகப்பெரிய ஆராய்ச்சிகள்லாம் பண்ணாமல் இந்த வார்த்தைகளுக்கு டைரெக்டாக மீனிங் எடுத்து அவங்க பதிவிட்டிருக்காங்க. இதுதான் மிக முக்கியமான ஒரு தவறும் கூட. நம்ம சன்னதியில் எந்த ஒரு விஷயம் சொன்னாலுமே அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி இருக்கும் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுலேயும் கூட ரொம்ப நிதானமாக கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரிசர்ச் பண்ணி தான் இந்த வீடியோ பதிவு போடுறோம். இதில் குறிப்பிட்ட சில சுவாமிகளுக்கு நம்ம நன்றி தெரிவித்து தான் ஆகணும். ஸோ இந்த விளக்கம் இதுக்கான ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு கொடுத்து நமக்குள்ளே இருந்த குழப்பத்தை தெளிவாக போக்குனது யார் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கும் சபரிமலையில் அர்த்தஜாம பூஜையில் பாடக்கூடிய ஹரிவராசனம் பாடலை பற்றி தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இந்த ஹரிவராசனம் பாடலை எழுதுனது யார் அப்படின்னா கம்மங்குடி ஸ்ரீ சுந்தரம் அப்படின்ற ஐயப்ப சுவாமி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஸ்ரீ சாஸ்தா சுதி கதம்பம் அப்படின்ற நூலில் இந்த பாடலை முத முதல்ல அவர் வெளியிட்டார். ஸோ அதன் பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்தே கண்டினியூஸாக சபரிமலையில் அர்த்தஜாம பூஜையின் போது, அதாவது கோயிலோட திருநடையை சாத்துறதுக்கு முன்னாடி இந்த பாடல் பாடப்பட்டு கோயில் திருநடை அடைக்கப்படுகிறது. ஸோ இப்படிப்பட்ட புனிதமான பாடலை எழுதிய கம்பங்குடி ஸ்ரீ சுந்தரம் அப்படின்ற ஐயப்ப சுவாமியோட வழிவந்த அவர்களுடைய பேரன், ஸோ அவர் தான் நமக்கு இந்த தெளிவான முழுமையான விளக்கத்தை கொடுத்தாங்க அப்படின்றதையும் இந்த நேரத்தில் அந்த சுவாமிக்கு என்னோட சிரம் தாழ்ந்த பாத நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பக்தர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த பாடல் வரிகளோட அர்த்தம் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ முதல்ல முதல் வரி பாண்டியேச வம்ச திலகம். நிறைய பேர் பாண்டிய வம்ச திலகம் நினைச்சிட்டு இருக்கீங்க, அப்படி கிடையாது. பாண்டியேச வம்ச திலகம். ஏன் இந்த பாண்டியேச அப்படின்றத மட்டும் நான் குறிப்பிட்டு அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, அந்த வார்த்தையை தான் நம்ம முதல்ல டீகோட் பண்ண போறோம். சரிங்களா? பாண்டியேச இது தனித்தனியாக பிரிங்களேன். பாண்டிய பிளஸ் ஈச அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். ஸோ முதல் வார்த்தை இந்த பாண்டி அப்படின்ற வார்த்தையை விட்டுருங்க, இதில் நமக்கு நிறைய சந்தேகம் இருக்கிறதுனால ரெண்டாவது வார்த்தையை பாருங்களேன், ஈச. ஈச அப்படின்ற ஒரு அர்த்தம் என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஈச அப்படின்ற சொல் யாரை குறிக்குதுன்னா நம்மளோட ஈசனை குறிக்குது. ஸோ ஈசன்றவர் யாரு? நம்மளோட ஆதியோகியாக நம்மளோட சிவபெருமான். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஐயனோட தந்தை. சரிங்களா? அப்போ இரண்டாவது வரி நம்மளோட ஈசனை குறிக்குது, ஐயனோட தந்தையை குறிக்குதுன்னா அப்போ முதல் வார்த்தை என்னவா இருந்திருக்கணும்? விஷ்ணு பரமாத்மா தான் குறிச்சிருக்கணும். அது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். பாண்டிய அப்படின்றது ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னா, முதல்ல அந்த பாண்டி அப்படின்றத ஒரு அர்த்தம் என்னன்றது தெரிஞ்சுக்கோங்க. பாண்டி அப்படின்னா உலகம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? பாண்டி அப்படின்னா உலகம். பாண்டிய அப்படின்னு நீங்க யாரை குறிப்பிடுறாங்கன்னா நம்மளோட விஷ்ணு பரமாத்மா தான் குறிப்பிடுறாங்க. எப்படின்னா உலகத்தை காக்கக்கூடிய, அதான் பாண்டிய. ஸோ உலகத்தை காத்தல் தொழில் செய்யக்கூடியது நம்மளோட விஷ்ணு பரமாத்மா. ஸோ பாண்டியேச அப்படின்ற வார்த்தைகளை குறிப்பிடக்கூடியது யார் அப்படின்னா விஷ்ணு பரமாத்மாவையும் சிவபெருமானையும் தான் குறிப்பிடுறாங்க. சரியா? அப்ப அந்த பாடல் வரி என்னது? பாண்டியேச வம்ச திலகம். வம்ச அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும், குலம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? திலகம் அப்படின்னு என்னன்னா தமிழ் அர்த்தம் இதுல ரெண்டு அர்த்தம் இருக்கு. திலகம் அப்படின்றதுக்கு முதன்மையானவர் அப்படின்னு பொருள், விளக்கானவர் அப்படின்னு பொருள். அதாவது குல விளக்குன்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த இதுதான். சரிங்களா? அந்த சிவன் மற்றும் விஷ்ணு பரமாத்மாவின் குல விளக்காக திகழக்கூடிய தெய்வம் அப்படின்றதான் அந்த முதல் வார்த்தையோட அர்த்தம். ஸோ ரெண்டாவது வரைக்கும் வரலாம். கேரளே கேடி விக்கிரகம், இதுதான் அந்த ரெண்டாவது வார்த்தை. ஸோ எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னா கேரளா கேலி விக்கிரகம் அப்படின்ட்டு. ஸோ இந்த ப்ரொனன்சியேஷன்ன்றது தவறு. உண்மையான ப்ரொனன்சியேஷன் என்னன்னா கேரளே கேடி விக்கிரகம்.
ஸோ ரொம்ப பழமையாக யாராவது இந்த பாடலை பாடியிருந்தாங்கன்னா அவங்க பாடும்போது குறிப்பிட்ட அந்த வார்த்தைகளை கவனிங்க, உங்களுக்கு புரியும். அவங்க இதான் சொல்லியிருப்பாங்க. கேரளா கிடையாது, கேரளே கேடி விக்கிரகம். சரிங்களா? கேரளே அப்படின்னு என்னன்னா சுந்தர ரூபம் அப்படின்னு அர்த்தம். அதாவது வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அவ்வளோ அழகான ஒரு ரூபம் தான் சுந்தர ரூபம். சரிங்களா? ஸோ அந்த சுந்தர ரூபம் தான் கேரளே அப்படின்றதுக்கான தமிழ் அர்த்தம். சரிங்களா? கேடி அப்படின்றதுக்கான தமிழ் அர்த்தம் என்னன்னா பிரதிஷ்டை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? விக்கிரகம் அப்படின்ற ஒரு தமிழ் அர்த்தம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், திருவுருவம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அப்போ இந்த வார்த்தையோட முழுமையான அர்த்தம் என்னன்னா சுந்தர ரூபமாக வடிவமைக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட தெய்வம் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ மூணாவது வார்த்தை, இதில் எந்த பிரச்சனையுமே இல்லை, எல்லா இடத்துலையுமே டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டது எல்லாமே கரெக்டானது தான். ஆர்த்தத்ராண பரம் தெய்வம். முதல் வார்த்தை ஆர்த்தத்ராண. இந்த வரியோட முதல் வார்த்தையான ஆர்த்தத்ராண அப்படின்ற வார்த்தையோட அர்த்தம் என்னன்னா துன்பப்படுபவர்கள், கஷ்டப்படுபவர்கள், துயரப்படுபவர்களை குறிக்குது. சரிங்களா? ஸோ துன்பம், கஷ்டம், துயரம் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியானது தான். ஸோ நம்ம துன்பப்படுபவர்கள்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆர்த்தத்ராண அப்படின்னா அதோட பொருள் துன்பப்படுபவர்கள். பரம் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா கேடயம் அப்படின்னு அர்த்தம். ஸோ கேடயம்னா ஒரு பாதுகாப்பு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி பரத்துக்கு இன்னொரு பொருளும் இருக்கு. என்ன அப்படின்னா நம்மளுடைய திருமால் இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டத்தையும் பரம் அப்படின்ற சொல்லால தான் குறிப்பாங்க. ஸோ பரம் அப்படின்ற வார்த்தைக்கு இப்போ ரெண்டு பொருள் வருது. ஒன்று என்னன்னா பாதுகாப்பு தரக்கூடிய பாதுகாப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ரெண்டாவது அர்த்தம் என்ன அப்படின்னா அடைக்கலம் தரக்கூடிய அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? மூணாவது வார்த்தை தெய்வம். தெய்வம்னா தெய்வம். ஸோ அப்போ அந்த வார்த்தையோட முழு அர்த்தம் என்ன அப்படின்னா துன்பப்படுபவர்களுக்கு அடைக்கலம் தரக்கூடிய தெய்வம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ நாலாவது வரி சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சாஸ்தாரம் பிரணமாம்யகம் அப்படின்னா சாஸ்தாவை வணங்குகிறோம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இப்போ இந்த பாடல் வரியோட தமிழ் அர்த்தம் அண்ட் அந்த பாடல் வரிகளை தனித்தனியாக சொல்கிறேன். சரிங்களா? பாண்டியேச வம்ச திலகம் கேரளே கேலி விக்கிரகம் ஆர்த்தத்ராண பரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பா சரணம். நல்லது ஐயப்பா. ஸோ இப்போ அதோட தமிழாக்கம் என்னன்றதை நான் அப்படியே சொல்கிறேன். விஷ்ணு மற்றும் சிவபெருமானுடைய குல விளக்காக திகழக்கூடியவரும் சுந்தர ரூபமாக வடிவமைக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட தெய்வமும் துன்பப்படுபவர்களுக்கு அடைக்கலமான தெய்வமும் ஆன சாஸ்தாவை நாங்கள் வணங்குகிறோம், சுவாமியே சரணம் ஐயப்பா. ஸோ இதுதான் அந்த பாடலோட தமிழாக்கம். உண்மையான அர்த்தத்தோட இந்த பாடல் வரிகளை சொல்லும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ கண்டிப்பாக நான் அந்த ஐயப்ப சுவாமி கிட்ட, நமக்கு இவ்வளோ கைட்லைன்ஸ் கொடுத்தாங்கல்ல, அந்த ஐயப்ப சுவாமிக்கு இப்போயே வயசு எவ்வளோன்னா தொண்ணூற்றி ஆறு. ஸோ அப்போ அவங்க எப்போ பிறந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் பிறந்தாங்க. சரிங்களா? ஸோ அவங்க உணர்ந்த ஐயன், அவங்களுக்கு நடந்த அற்புதங்கள் அப்படின்ற மாதிரியான வீடியோ பதிவுகள்லாம் கண்டிப்பாக நம்ம சன்னதியில் போடலாம். அதே மாதிரி இன்னொரு அஷூரன்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த லோகவீர மகாபூஜம் அப்படின்ற என்டையர் பாடல் வரிகள், என்டையர் அந்த மூல மந்திரத்தையும் அவங்க மூலமாக டிரான்ஸ்லேட் பண்ணி நம்மளோட சன்னதியிலேயே நம்ம பதிவிடலாம். நல்லது. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அறியாமையை போக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோ பதிவு. குறிப்பிட்ட சில விஷயங்களை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கிறேன். யாரோட நம்பிக்கையும் பொய்யாக்கணும் அப்படின்றது நம்மளோட நோக்கம் எப்போவுமே கிடையவே கிடையாது. உண்மையான வரலாறு என்ன அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா வரலாறை மறந்துட்டோம், நமக்கு வரலாறு தெரியலை அப்படின்னா என்ன ஆகும்னா காலத்தால் நிறைய இடங்கள்ல நம்ம புறக்கணிக்கப்படுவோம், பின்தள்ளப்படுவோம், குறிப்பாக அடிமைகளாக்கப்படுவோம் அப்படின்றத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எல்லா இடத்துலையுமே வரலாறு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு நிறைய விஷயங்கள் உணர்த்தியிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நல்லதேப்பா. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். இந்த வீடியோ பதிவு யார் யாருக்கு தேவைப்படும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் அனுப்பி முழுமையாக உட்காந்து பார்க்க சொல்லுங்கள். நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.